Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான சுவையில் லஞ்ச் ரெசிபி. எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு சாதம்லாம் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ஸ்கூல் ஆஃபீஸ்க்கு டிஃபன் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணியோடு நல்லா கலந்துக்கங்க. கூடவே கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை சின்னதாக பார்த்து வாங்கி எடுத்துக்கங்க. அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நாலாக கீறி எடுத்துக்கங்க. சொத்த புழு பூச்சிலாம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி முழுசாக கீறாமல் பாதி அளவுக்கு மட்டும் நாலாக கீறி விட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும் தண்ணியிலே. இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் பாஸ்மதி ரைஸ் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டா சாப்பாட்டு அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். அதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டுட்டு திரும்பவும் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நம்ம மசாலா அரைச்சி காயெல்லாம் வதக்கிறதுக்குள்ளே அரிசி ஊறட்டும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஊற வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே பட்டை சேர்த்துக்கங்க. சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு செவர வறுத்துக்கங்க. எல்லாம் பொன்னிறமாக செவந்து வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வறுக்க பார்த்தே இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு வரமிளகா சேர்த்த கரெக்டாக இருந்தது. இது மாதிரி எல்லாம் வறுபட்டதும் நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து மைய பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இவங்களோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு இது மாதிரி நீட்டு வாக்கில் கீரி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. தக்காளி நல்லா மசிஞ்சு இது மாதிரி வதங்கினதும் இதில் நம்ம தண்ணியில் போட்டு வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கங்க. தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்து அதையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டு இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே நம்ம வறுத்து அரைச்ச மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்து அரைச்சி வச்சோம்ல, அந்த மசாலா பொடியும் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மசாலாவில் கத்திரிக்காய் நல்லா ஒட்டி பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல், சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துருக்கோம். நல்லா கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நல்லா மசாலாலாம் கத்திரிக்காய் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே மூடி வைங்க ஒரு பிளேட் போட்டு. கத்திரிக்காவும் பாதி அளவுக்கு குக் ஆகிருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துருக்கோம், கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர், மொத்தம் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் ஆகுது. நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தான் அரிசி சேர்த்தோம், மூணு கப் அளவுக்கு தண்ணீர் வைக்கணும். ஆனால் அரிசியை ஊற வச்சதுனால ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் ஒட்ட வடியை விட்டுட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் வர விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். ரெண்டு விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், ஹை ஃப்ளேமில் ஒரு விசில். விசில் வரும்போதே தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். பிரியாணியே தோற்று போகுங்க. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் பிரியாணி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் திறந்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு பரிமாறலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான கத்திரிக்காய் பிரியாணி ரெடி. இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க பெருசாக. வெறும் அப்பளமும் ஆனியன் ரைத்தா இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக டேஸ்ட்டு அடி தூளாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கும் செய்யலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இப்போ இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க.
நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா கூட காலைல செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கட்டும். அரை கப் அளவுன்றது நூறு கிராம் கொள்ளு பருப்பு தான். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியிலும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அந்த அரிசியோட தண்ணீர் சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியை வடி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட உரிச்ச பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. தக்காளி சேர்க்குறப்பவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. தக்காளி சீக்கிரமாக மசிய வதங்கி வரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதில் நம்ம ஊற வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துக்கங்க. தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டு சேர்த்து நல்லா இந்த வெங்காய தக்காளி மசாலாவோட கலந்துக்கங்க. கலந்துட்டு கூடவே ஊற வச்ச அரிசியும் தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு சேர்த்துக்கங்க. எப்பயுமே வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறப்ப அரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்ட பிறகு செஞ்சிங்கன்னா ரெண்டே விசில் போதும். அதிலே சாதம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசியும் அரை கப் கொள்ளு பருப்பும் ஊற வச்சு சேர்த்தோம். அதுக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்து நாலு நாள் சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ தண்ணீர் நல்லா ஒரு கொதி வரட்டும்.
கொதி வந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் மொத்தமாக ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா வீடே மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ குக்கர் திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணமான சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்து பாருங்கள். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன இந்த அளவுகளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாரத்தில் நாலு நாள் இந்த லஞ்சு தான் செய்வீங்க. அப்புறம் இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ரெண்டு முறை அலசிட்டு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி உருண்டையை எடுத்து வச்சுருக்கேன். அதை பிரித்து போட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், அரிசி எடுத்தோம்ல அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. புளியும் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லஞ்சு செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ கடுகு சீரகம் வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. நல்லா அந்த எண்ணெயிலே கடலைப்பருப்பு செவந்து வரட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு செவந்து வந்ததும் இதோட உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சின்னதாக இருந்ததுன்னா பத்து சேர்த்துக்கங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ஒரு இஞ்சி அளவுக்கு இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இந்த ரைஸில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் தான். அதனால் நாலு மிளகாயை கீரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகாய் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பொடிசாக கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. நல்லா இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸில் பஜ்ஜி மிளகாயை உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது மாதிரி பஜ்ஜி மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. நான் இந்த சைஸில் தான் பஜ்ஜி மிளகாய் ஒன்று உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு மிளகாய் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருந்தோம். அதை நல்லா கரைச்சி எடுத்து ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசலும் அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நல்லா கலந்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு ஊற வச்ச அரிசியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் த ஊற வச்ச அரிசியை தண்ணீரை ஒட்ட வடியை விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈஸியான லஞ்ச் ரெடி ஆகிடும். அரிசி கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் இருந்ததுன்னா சேர்த்துங்க. இல்லை புதினா கூட நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். விசில் வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். வீட்டில் காய்கள்லாம் இல்லாதப்ப இது மாதிரி சிம்பிளாக சட்டுன்னு சுலபமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி கொஞ்சமாக தூவிட்டு கலந்து சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னொரு தட்டு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கெல்லாம் அருமையாக இருக்கும். சைட் டிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவைப்படாது. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும்.
எனக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் வீடே மணக்க இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி இந்த அரிசியை அப்படியே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. ரெண்டு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிர், இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட நல்லா தயிரில் கலந்துக்கங்க. இது மாதிரி மசாலா நல்லா தயிரில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட் தோல் சீவிட்டு இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாவில் மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. இதுவும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரிஞ்சலை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி மூக்கு எல்லாம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மசாலாலாம் பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வதங்கி வரணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி இது மாதிரி செவந்து வரும். இப்போ இதில் நம்ம ஊற வச்ச உருளைக்கிழங்கு கேரட் மசாலாவை சேர்த்துக்கங்க. தயிரில் கலந்து ஊற வச்சோம்ல, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும்.
கேரட், உருளைக்கிழங்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா அலசிட்டு சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. அரிசியை பரவலாக இது மாதிரி சேர்த்துக்கங்க. மசாலா வெளியே தெரியாத அளவுக்கு பரவலாக இது மாதிரி நிரவி விட்டு சேர்த்துடுங்க. அரிசி சேர்த்த பிறகு கலக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி ஆலு தம் பிரியாணி தான் செய்கிறோம். இது மாதிரி அரிசியை நல்லா பரப்பி விட்ட பிறகு நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்சிங் பவுல்லே தண்ணீரை கலந்துட்டு ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்த்த பிறகு கலக்கக்கூடாது. அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வீதம் மொத்தமாக மூணு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசியை ஊற வச்சு தான் சேர்த்துருக்கோம். ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா விசில் வரும்போதே வீடே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான ஆலு தம் பிரியாணி ரெடி. இதே செய்முறையில் நீங்கள் சிக்கன் மட்டன் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் அதை விட இந்த ஆலு தம் பிரியாணி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் வைக்காமல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட பெருசாக தேவையில்லை. விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.